இரவு கட்டுப்பாட்டு கோட்டையை சூழ்ந்த மலைகளை மூடியது. லான்ஸ் நாயக் அர்ஜுன் தைரியம் மற்றும் கூர்மையான அறிவுக்காக அறியப்பட்டவர். ஒரு ரகசிய உத்தரவை பெற்றார். பாகிஸ்தான் இந்தியா மீது திடீர் தாக்குதலுக்கு தயாராகி வருகிறது. அர்ஜுனின் பணி எல்லைக்கு பக்கமாக நுழைந்து முக்கிய தகவலை கொண்டு வர வேண்டும். எதிரியின் உடை அணிந்து நில ஒளியில் அவ்வளவு ஜோனமாக எல்லை கடந்து சென்றார். வெடிகுண்டுகள், காப்பாளர்கள் மற்றும் அதிநவீன கண்காணிப்பு கருவிகளை தவிர்த்து ஒவ்வொரு சுவாசமும் அளவிட்டு எடுத்தார். பாகிஸ்தானின் இரகசிய இராணுவக் கூடத்தில் ஒரு கூட்டம் நடக்கவிருக்கிறது என்ற தகவலின் பேரில் அவர் அந்த இடத்துக்கு சென்றார். ஒரு பழைய லாரியின் கீழ் மறைந்து ஒரு தொலைதூர ஒலி பதிவு கருவியை நுழைத்தார். சில நிமிடங்களில் ஹெட்போனில் குரல்கள் ஒலித்தன. அவர் கேட்டார், ஜூல்பிகார் என்ற குறியீட்டுப் பெயர், ஏவுகணைகள், தாக்கும் இடங்கள். 2 நாட்களில் இலக்கு குப்வாரா பகுதி. அர்ஜுன் அனைத்தையும் பதிவு செய்தார். விரைவில் ஒரு சிப்பாய் டார்ச்சுடன் வந்தார். யாரது அங்கே என கதறினார். துப்பாக்கிச் சூடு தொடங்கியது. அர்ஜுன் இருள் மூடிய காட்டுக்குள் ஓடினார். எல்லைக்கு பக்கத்தில் சில மீட்டர்கள் முன்னால் அவரது பாதம் ஒரு வெடிகுண்டு இயக்கியில் விழுந்தது. அவர் உறைந்து விட்டார். தகனம் சிந்தி அவர் காலணியில் மறைந்திருந்த வெட்டிக் கத்தியை பயன்படுத்தி அதை கையாண்டார். இறுதியாக இரைச்சலுடன் இந்திய எல்லையை கடந்தார். அன்றிரவே இந்தியா தயாரானது. 2 நாட்கள் கழித்து எதிரியின் திட்டம் துவங்குவதற்கு முன்பே முறியடிக்கப்பட்டது. அர்ஜுனின் பெயர் யாரும் அறியவில்லை. ஆனால் அந்த இருளில் ஒரு மௌனமான போர் வெற்றியடைந்தது.